வணக்கம் நண்பர்களே, Herb Help channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நீங்கள் சாதாரணமாக உட்கார்ந்துட்டு இருக்கும் பொழுதோ இல்லைன்னா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் பொழுதோ ஆடாமல் அசையாமல் ஒரே இடத்துல இருந்து ஏதாவது வேலையை பார்த்துட்டு இருக்கும் பொழுதோ இல்லைன்னா நைட் டைமில் தூங்கும் பொழுதோ திடீர்னு உங்களோட கை, கை விரல், கால், பாதம்லாம் மரத்து போய் ஏதோ கரண்ட்டு ஷாக் அடித்த மாதிரி சுருன்னு நரம்பு இழுக்குதா? அதுக்கு நரம்பு கோளாறு தாங்க காரணம். அதாவது நம்மளோட உடம்புல வந்து லட்சக்கணக்கான நரம்புகள் இருக்குது. இந்த நரம்புகள் தான் நம்ம உடலில் உள்ள ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் சிக்னலை அனுப்பும். ஆனால் இந்த நரம்புகளில் ஏதாவது அடைப்போ இல்லைன்னா நரம்பு பலவீனமாக ஆகிருச்சு அப்படின்னா அது வந்து சில வகையான அறிகுறிகளை வெளிப்படுத்தும். அதாவது உணர்ச்சி நரம்புல அடைப்போ இல்லைன்னா வீக்னஸோ இருந்தால் திடீர்னு கை, கை விரல், பாதம், கால் வந்து தொடையில இருந்து கால் விரல் வரைக்கும் விரைச்சிக்கிட்டு மரத்து போய் வலி இருக்கும். அதுபோல் சில நேரத்தில் நரம்பு பாதிப்பால் கழுத்து கூட அசைக்க முடியாது, கழுத்தில் நரம்பு பிடிச்சிக்கிட்டு வலி இருக்கும். பெரும்பாலும் இது வந்து நைட் டைமில் தான் அதிகமாகவே இருக்கும். ஸோ இந்த நரம்பு கோளாறுகளான அடைப்பு மற்றும் பலவீனத்துக்கு காரணம் சர்க்கரை நோய், லைம் நோய், அளவுக்கு அதிகமாக ஸ்மோக்கிங் அண்ட் ஆல்கஹால் ட்ரிங்கிங் பழக்கம்தான். அதுபோல் விட்டமின் குறைபாடு, ரத்தத்தில் இருக்கிற அதிகமான டாக்ஸின் மற்றும் கீழ்வாதம்னு சொல்லக்கூடிய ஆர்த்தடைஸ் போன்ற ப்ராப்ளத்தால் நரம்புகளில் பாதிப்பு உண்டாகும். ஸோ நமக்கு நரம்புகளில் வரக்கூடிய அடைப்பையும் வீக்னஸையும் போக்குறதோடு கீழ்வாதத்தால் வரக்கூடிய கை, கால், இடுப்பு, முதுகு, தோள்பட்டை, கழுத்து வலிகளையும் போக்கக்கூடிய ஒரு டேஸ்டான ஹெல்த்தியான ஆயுர்வேதிக் ரெமெடி எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு க்ளீன் பவுல் எடுத்து வச்சுட்டு அதில் நாலுலேருந்து அஞ்சு பாதாம் சேர்த்துக்கலாம். அப்புறம் பாதாம் மூழ்கிற அளவுக்கு அதில் தண்ணியும் சேர்த்து முன்னாடி நாள் நைட்டே ஊற வச்சிடலாம். ஸோ ஆல்ரெடி நான் வந்து ஒரு அஞ்சு பாதாம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். ஸோ இந்த பாதாமில் நரம்புகளை பலப்படுத்தக்கூடிய விட்டமின்ஸ் மற்றும் மினரல்ஸ் இருக்குது. அதை சாப்பிடும் பொழுது நரம்புகளில் இருக்கிற நச்சுக்களை வெளியேற்றி அடைப்பை நீக்கி நரம்புகளை சிறப்பாக செயல்பட வைக்கும், நரம்புகளை வலிமையாக்கும். அதுபோல் எலும்பு தேய்மானத்தால் வரக்கூடிய ஆஸ்டியோபோரோசிஸ் மற்றும் ஆர்த்தடைஸ் போன்ற பிரச்சனைகளால் வரக்கூடிய மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி, கை கால் குடைச்சலுக்கு சிறந்த தீர்வு தரக்கூடியது பாதாம். ஸோ இப்போ பாதாமை எடுத்து ஒரு ஓரத்தில் வச்சிடலாம், நம்ம கடைசியாக பயன்படுத்திக்கலாம். அதுக்கு அடுத்ததாக ஒரு க்ளீன் மிக்சி ஜாரை எடுத்து வச்சிடலாம். ஜாரில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இதில் ஒரு இன்ச் அளவுக்கு ட்ரை சிஞ்சர்னு சொல்லக்கூடிய சுக்கு சேர்க்கலாம். சுக்கு பொடியாக வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சுக்கில் இருக்கிற மருத்துவ குணங்கள் நம்மளோட ஒட்டுமொத்த உடல்லையும் இருக்கிற டாக்ஸினை வெளியேற்றும். அதுபோல தான் நரம்புகளில் இருக்கிற அசுத்தங்களையும் கிருமிகளையும் கெட்ட கொழுப்புகளையும் வெளியேற்றும். நரம்பு வீக்னஸை போக்கி ஸ்ட்ராங்காக்கும். சியாட்டிக்கா நரம்பு இழுத்தல், வெரிகோஸ் வெயின் போன்ற நரம்பு கோளாறுகளால் வரக்கூடிய கை கால் விரல்கள் உணர்வின்மை, மரத்து போதல் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய தன்மையுடையது சுக்கு. சுக்கில் இருக்கக்கூடிய கால்சியம் சத்து எலும்புகள், நரம்புகள், மூட்டுகள், தசைகளை வலுப்படுத்தும். ஸோ இப்போ சுக்கு சேர்த்தாச்சு. அதுக்கு அடுத்ததாக இதில் இது போல் இந்த அளவுக்கு லவங்கப்பட்டை சேர்த்துக்கோங்க. லவங்கப்பட்டை பொடியாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, போதுமானது. பட்டை எடுத்துக்கும் பொழுது நரம்புகளில் இருக்கிற டாக்ஸினை வெளியேற்றி நரம்பு பலவீனத்தை போக்கி நரம்புகளை வலிமையாக்கும். நம்ம உடலில் மெட்டபாலிசத்தை அதிகரிக்க வச்சு தேவையற்ற கெட்ட கொழுப்புகளை வெளியேற்றி உடல் பருமனால் வரக்கூடிய நரம்பு டேமேஜையும் தடுத்து நிறுத்தும். மூட்டு வலி, இடுப்பு வலி, கை கால் மரத்து போதல், கால் நரம்பு சுருங்குதல் போன்ற நரம்பு சம்பந்தமான அனைத்து கோளாறுகளையும் போக்கக்கூடியது லவங்கப்பட்டை. அடுத்து கடைசியாக இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சளில் இருக்கிற சத்துக்கள் நரம்புகளில் இருக்கிற அழுக்குகளையும் நச்சு கிருமிகளையும் கொழுப்புகளையும் வெளியேற்றி நரம்புகளில் உண்டாகி இருக்கிற அடைப்பை போக்கும். கை கால் உணர்வின்மை, சியாட்டிக்கா நரம்பு இழுத்தல், தசைப்பிடிப்பு, சுளுக்கு போன்ற பிரச்சனைகளோட சேர்த்து ஆஸ்டியோபோரோசிஸ் மற்றும் ஆர்த்தடைஸால் வரக்கூடிய முழங்கால் மூட்டு வலியவும் போக்கக்கூடிய தன்மையுடையது மஞ்சள். இப்போ இது எல்லாத்தையுமே அரைச்சி நைஸ் பவுடராக்கி எடுத்துக்கலாம். இதோ நம்மளோட ப்ராப்ளத்தை போக்கக்கூடிய பவுடர் ரெடி ஆகிருச்சு. அடுத்து இதே மிக்சி ஜாரில் நம்ம ஆல்ரெடி ஊற வச்சு வச்சுருக்கிற பாதாமையும் அந்த தண்ணியவும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இதுவும் ரெடி ஆகிருச்சு. அடுத்ததாக ஒரு டம்ளர் எடுத்து வச்சுட்டு அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பாதாம் பாலை சேர்த்துக்கலாம். பிறகு அது கூட ஒரு நூறு எம்எல் அளவுக்கு சுடுதண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து அரைச்சி எடுத்துருக்கிற பாதாம் பால் வந்து ஒரு நூறு எம்எல் அளவுக்கு இருக்கும். ஸோ அது கூட நீங்கள் ஒரு நூறு எம்எல் அளவுக்கு சுடுதண்ணி சேர்த்துக்கோங்க. சுடுதண்ணி வந்து கொஞ்சம் சூடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்புறம் அது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சுக்கு, லவங்கப்பட்டை, மஞ்சள் சேர்த்த பொடியை வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்மளோட நரம்பு பலவீனத்தாலையும் அடைப்பாலையும் வரக்கூடிய ந சியாட்டிக்கா நரம்பு இழுத்தல், வெரிகோஸ் வெயின் போன்ற கோளாறுகளோட சேர்த்து மூட்டு வலி, இடுப்பு வலி, முதுகு தண்டுவட வலி, கழுத்து வலி, கை கால் குடைச்சல், முழங்கால் வலி, பாத வலி போன்ற வலிகளையும் போக்கக்கூடிய டேஸ்டான ஹெல்த்தியான ஆயுர்வேதிக் ரெமடி ரெடி. இதை வந்து நீங்கள் காலையில் எந்திரிச்சதும் பல் விளக்கிட்டு அப்புறம் நார்மல் வாட்டர் ஒரு டம்ளர் அளவுக்கு குடிச்சிட்டு பிறகு இந்த ஹெல்த்தியான பாதாம் பாலை குடிக்கணும். இதை எடுத்துக்கிட்டால் மூணு நாளில் உங்களுக்கு கை கால் மரத்து போதல் ப்ராப்ளம் இருக்காது, நரம்பு காலில் சுருளாது, அதனால் உண்டான கால் வலியும் வீக்கமும் வரவே வராது. இடுப்புலேருந்து பாதம் வரைக்கும் சுண்டி இழுக்கிற சியாட்டிக்கா நரம்பு இழுத்தல் பிரச்சனையும் சரியாகும். மூட்டு மூட்டுக்கு இருக்கிற கை கால் வலி, இடுப்பு வலியும் குணமாகும். நரம்புகளும் தசைகளும் எலும்புகளும் அதை இணைக்கிற மூட்டுகளும் ரொம்பவே ஸ்ட்ராங் ஆகும். அதுபோல் இந்த ரெமடியில் நம்ம சுடுதண்ணி சேர்த்தோம்ல, அதுக்கு பதிலாக நீங்கள் விருப்பப்பட்ட காய்ச்சின பசும்பாலையும் கூட சேர்த்துக்கலாம். ஸோ இனி கை கால் உணர்வின்மை, மரத்து போதல், கால் தசை பிடிப்பு, சுளுக்கு, சர்க்கரை நோயால் உண்டான நரம்பு டேமேஜும் அதனால் வரக்கூடிய கால் வலி, ரெண்டு காலும் உணர்வில்லாமல் மரத்து போய் நடக்கவோ அசைக்கவோ முடியாமல் கடுமையான வலியால் கஷ்டப்படுறீங்க அப்படின்னா உடனே இந்த ரெமடியை ட்ரை பண்ணி பாருங்க நண்பர்களே. அப்புறம் உங்களோட லைஃப் டைமில் எப்போவுமே நரம்பு சம்பந்தமான எந்த நோயும் வராது. ஸோ இந்த வீடியோ பதிவை வந்து நைட் டைமில் திடீர்னு கை கால் மரத்து போய் வலியால் கஷ்டப்படுற எல்லா நண்பர்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உடனே நம்மளோட வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்னு ஒவ்வொருத்தருக்கும் நம்ம வீடியோவை ஷேர் பண்ண மறக்காதீங்க. மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கூட கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஹெர்பு மற்றும் Health ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம Herb Help சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.